36 ஆட்கள். எத்தனை பேர்? 36 பேர் சேர்ந்து 11 நாள்ல ஒரு வேலையை முடிப்பாங்க. எத்தனை பேர்? 36 பேர் சேர்ந்து 11 நாட்களில் ஒரு வேலையை செய்து முடிப்பார்கள். அப்படின்னா அதே வேலையை 44 ஆட்கள் வேலை செய்தால், 44 பேர் வேலை செஞ்சா எத்தனை நாள் அந்த வேலை முடியும்? புரியுதா? 33, 36 பேர் ஒரு வேலையை செய்தால் அது 11 நாள்ல அந்த வேலையை செஞ்சிடலாம். அதே வேலையை 44 பேர் வேலை செஞ்சா எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? இதுதான் கொஸ்டின். புரியுதா? ஆப்ஷன் பாருங்க, ஏ 8, பி 4, சி 9, டி 4. இப்ப ஃபர்ஸ்ட் ஆட்களை போட்டுக்குவோம், அப்புறம் நாட்கள். ஆட்கள், நாட்கள். 36 ஆட்கள் எத்தனை நாள்? 11 நாள். அதே 44 ஆட்கள் எத்தனை நாள் தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்ப 36 பேர் வேலை செஞ்சா 11 நாள்ல செஞ்சிடலாம். அதே ஆட்கள் வந்து அதிகமா இருந்துச்சுன்னா, ஆட்கள் அதிகம் இருந்துச்சுன்னா நாட்கள் குறையும். 36 பேர் வேலை செஞ்சா 11 நாள் முடிச்சிடலாம் அப்படின்னா 44 பேர் வேலை செஞ்சா ஆட்கள் குறையும். அது மாதிரி ஒன்று அதிகரித்து மற்றொன்று குறைந்தால் அது எதிர்மாறல். எதிர்மாறல் அப்படின்னாவே இந்த பின்னத்தை அப்படியே போட்டுக்கணும். பின்னத்தை அப்படியே போடணும்னா 36 பை 44 இன்ட்டு 11. ஓர் 11 11, 4 11 44, ஓர் நான்கு நான்கு, 9 நான்கு 36. Therefore answer வந்து 9 நாள். புரியுதா? ஆன்சர் வந்து சி. சி தான் ஆன்சர். ஆன்சர் சி. புரியுதா? பாருங்க நல்லா.